எவ்வளவு ஒரு மனதைரியம் இருந்தா, எவ்வளவு ஒரு பொறுப்பு இருந்தா இந்த தர்ம பத்தினி பார்த்து, இந்த
என்னம்மா பண்ணா பார்த்து
ஐயோ அவன் சவுண்டா பேச மாட்டான்னு
உத்தமி பார்த்து என்னடா நான் கேட்டுனுங்கிறேன், நான் என்ன கேட்டுனுங்கிறேன் உன் சௌகரியத்துக்கும் என்ன என்னடா ஆ நீங்க நான் கொலையே பண்ணிருக்கேன்.
கேட்க மாட்டேங்கிறான். ஏன்னா நான் கம்ப்ளைண்ட் பண்றேன்.
எப்பா நம்மளுக்கு வேணாம் அந்த கூத்து. ஐயோ
எனக்கு சம்மந்தம் கிடையாது. ஏய் நான் பேசிட்டு வந்துக்கிறேன் போ.
எங்க போறீங்க? எங்க போறீங்கன்னு கேட்டேன்.
இல்லை கல்யாணம் ஒரு நாளைக்கு கூத்தா கூத்தாடா.
என்ன என்ன நன்றி?
ஒல்லே ஒல்லே
ஏய் அவன் கேமரா.
வா வா, யார மாட போ, மேல மேல போ, மேல போ போ.
சம்டாயே அரே வாங்கலையோ அரே வாங்கலையோ அரே வாங்கலையோ ஆ வாங்கிட்டீங்க கட்டி
டேய், உனக்கு எவ்வளவு ஒரு எவ்வளவு ஒரு கொழுப்பு இருந்தா?
அந்த ஆளு சட்டி போடல படுக்கு. போனா போனா தண்டாடி
எழுந்துரு.
டேய் டேய், நான் இதுக்கப்புறம் கூத்தாட வரல. டேய், நான் வரலடா கூத்தாடா, நான் வீட்டுக்கு போறேன்டா.
ஏறி வா, மேல வா, ஏறி.
அட்வான்ஸ் கேட்கறேன் வாங்கி போடா.
அட மாட்டா
டேய் டேய் தாளம் கீழே போட்டுடா. ஒரு ஒரு தாளமா போட்டு போதுடா.
அப்பா மனா.
ஏறி வாங்க. எந்த பசங்களே ஏறி வாங்க.
எந்த பசங்க வாங்களா?
எந்த பசங்களே
நீ தாண்டி தேவையா? இறந்த பொண்ணு, நீ இறந்த பொண்ணா இருக்க வந்தா என்கிட்ட ஆயிரத்தி
மதியாதி யாரு யாரா யாரு
அவன் வாயில ஏன்டா கோலை விடுவா?
டவுன் பஸ் வந்து நிற்கிறா போல விடாத என்ன?
ஏய் என்ன விடா?
மேல ஏறுவானே ஏறு.
இரு இரு, என்ன இப்ப கோவம்? என்ன கோவப்படுற? அவ அண்ணின்னு கூப்பிடணும், அவள் தானே.
அவ அண்ணின்னு கூப்பிடணும்.
நீ உக்காரு, நீ உக்காரு, தயவு செய்து உக்காரு, டென்ஷன் பண்ணாத.
என்னை பார்த்து
ஏ வாண்டாடா டேய், டேய் அவங்களே ஆடி வாரி நான்
சேருடா சேரு சேரு.
அவங்க உள்ள சேரக்கிறாங்க.
யாரு சேர்றாங்க?
அதான் ஓச்சி வாயில போடி நடி தேவடியால ஓச்சி.
யாரு யாரா தேவடியா?
தெய்வம்டா தேவையா? எவ்வளவு வாங்கினாலும் தூக்க மாட்டேங்கிறான்.
காலைல போய் ஒரே ஒரே
டேய் டேய் டேய்
உண்டுனா ஆயிரத்தி ஐம்பது ரூபாயில முடிச்சிடும். ஏழு பங்கு வாங்கி போறேன். அவன் மேல ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போவான். அவன் முதலாளி நான் சும்மா போகணும், வண்டி எடுத்தா நிற்கும்.
ஏய்
இந்த பாயம் பணத்துக்கு எப்படிதான் உத வாங்குறது?
கேளு என்ன
அம்மா என்னன்னு கேக்கா?
மோ உத வாங்குற எங்க உனக்கு இதெல்லாம்
இல்ல என்னன்னு கேக்க நானு
என்னன்னு என்னன்னு இது தெரியாது.
என்னன்னு கே
என்ன என்னன்னு கேட்க போறியா? என்னன்னு கேட்க போறியா? என்னன்னு கேட்க போறியா? மூணு நாள் என்ன சொல்லி கொடுத்தீங்க? என்னடா சொல்லுங்க?
ஏ
காரி மூஞ்சி பையா, நான் என்ன சார் சொன்னேன்?
அண்ணின்னு ஒரு வார்த்தை.
அஞ்சு ஒரு சேர் வாங்கி வாங்கி போ சேர
இடம் இல்லைன்னா சார் இல்லைன்னா இல்லை அம்மா ஊத்த வரேன்.
வாங்க. நான் சொல்ற சாரை வாங்கி தான் ஆகணும்.
எப்பா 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 அந்த சாரி எடுப்பா. ஐயோ
வாங்கடா, வாங்க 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 வாங்க.
தேவடியா அதை எடுத்துட்டு வந்துட்டு
குடும்பமா இது என்ன பிளாட்ஃபார்மா? பிளாட்ஃபார்மா குடும்பமா? இதெல்லாம் பிளாட்ஃபார்ம்.
நாட்டு பாருங்க.
நல்ல மாதிரி
இவன் சோத்துனா தெரியும்.
ஏய் பீ தூண்டுறான் படுத்து.
டேய், இவன் தட்டில் போட்டு சோத்து தலையில கொள்ற பையன் என்ன தெரியும் போகுது? தலையில கொள்ற பையன் என்ன தெரியும் போகுது?
பாரு, தலையில இருக்கிற கிட்னிக்கு எதனா ஒண்ணு ஆகணும்.
என்ன தெரியும்? தலையில கிட்டி மூளை இருக்கிற மூளை எடுத்து போடு.
மூளை இல்லாதம்மா முந்நூறு வருஷமா ஆடி கிடப்போம். நல்லா இருக்குதாடி நாயா? எங்க போற மாரியாத்தா? யா மேல வந்து ஏற ஆத்தா ஏற ஆத்தா.
யாரு
நான் கேக்குறேன் அம்மா கூப்பிட்டு
அவனுக்கு அவனை கேட்க சொல்லு, கேட்க கேட்க சொல்லு, கேட்க சொல்லு. கேட்ட பையா கே கேளுங்க கேளுங்க.
நான் கேட்கவா? நான் கேட்கறேன் நான் கேட்கறேன்.
அப்படியே ஒரிஜினல் மாதிரி மூடுற நீ.
ஏன் நான் சும்மாவாதா?
துணி தான் உள்ள வச்சு பாக்குறேன்.
எச்சி போ பல சிசி போடு போடு. சாரி முஞ்சி கந்தல்.
டேய், இல்லைன்னா நம்மளதான் சாவடிச்சிருவா.
என்னடா கேட்கணும்? ஆனா அவ்வளோதானே?
அண்ணின்னு ஒரு வார்த்தை சொல்ல சொல்லிடு. இந்த பார், எப்படின்னா நம்ம உயிர் போய்
என்ன நான் காப்பாத்துறேன், நீ பயப்படாத. அவளை புடி, பயமாகுது.
உன்னமா உன்னமா என்னம்மா என்னம்மாடா?
வாடா டேய், வாடா புடா.
ஐயோ, அது போட்டா கூட அர்த்தக்குண்டாது. மாடுக்கு மூக்கு நான் திரும்ப
அம்மா வா, அம்மா வா. ஐயோ, என்னதான் ஒரு தேவடாளா இருந்தாலும் உன் அண்ணன் தொட்டு தாலி கட்டிட்டான். உனக்கு என்ன வேணும்?
பொறுமையா பேசுறான் அவன்.
ஐயோ, என்ன வேணும்?
அம்மா பொறுமையா பேசுறான்.
டேய்
ஏய் சத்தமா.
இதே தான் கம்ப்ளைண்ட் வருது, பொறுமையா பேசுறான்.
இன்னும்
ஐயோ,
நான் என்ன பட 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 பட்டுன்னு ஒரு
ஏய், நாலரையில பேச, நாலரையில வைங்க.
பாரு பாரு. ஏய் பாரு, அவன் என்னதான் ஒரு தேவடாளா
பட்டுன்னு
ஐயா ஒன்றரை கூட ஏறல, ஒன்றரை கூட ஏறல.
இருந்தா
என்னடா சொன்ன?
ஏமா இங்க இருக்கு பெருமை யாரும்.
நீ பணம் மட்டும் கேட்கற, டிப்பர் காசுலாம் கேட்கற.
இருக்குதுன்னா
நீ எப்படியா பையன் நல்லா தெரியல.
என்ன காசா கேட்றா கேட்ற கேட்ற கேளு கேளு
ஏய்
ஆமா ஐயா,
கேளு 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 கேளு
பாருங்க, நான் சொல்ற மாதிரி சொல்லு. இல்லைன்னா என் சூத்த தான் கீப்பான்.
என்ன சுத்துறாட?
ஏய்
அம்மா சூத்த கீக்குறாட. ஏய், இந்த மாதிரி அம்மா நான் பொறுமையா பேசுறேன்.
டேய்
ஏய் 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 ஏய்
கேளு கேளு. ஆ
அம்மா இப்ப வாயை திறந்தான்.
ஏய் ஆ ஆ என்ன சொல்லலாம்?
நான்
ஏய் பெரியம்மா கூப்பிட சொல்றா, பெரியம்மா கூப்பிடணும்.
என்னான்னு சொல்லாதவா மூன்றரை மணி வரைக்கும் ஆடிக்கிறீங்க.
பெருமா அவனை கூப்பிடலாம்.
சினிமா சினிமா
என்னடா
ஐயோ ஐயா சொல்லி துடிப்போ.
என்னடா அல்லோலியான்ற?
அம்மா அம்மா, அவன் அவன் சொல்றான்மா, அது அவன் சொல்றான்.
யாரு யாரு?
அதோ அதோ ஜாடி பேசுங்கிறானே அவன் சொல்றான், அந்த தேவடியால முடிஞ்சா என்னை கூண்டு வந்து ஒரே ஒரு அடி அடிக்க சொல்றான்றாமா அவன்.
ஆ ஆ எட்டு
இல்லம்மா, போமா போமா, வாங்கம்மா வாமா வாங்கம்மா, இஸ்லாமா சவுத்தா டைமுமா
யாரு?
ஓ சுத்த முடியுமா
சவுத்தா சவுத்தா
யாரு? பத்தியா?
நான் பொறுமையா பேசுறேன்.
எதுக்கு பத்திங்கிற?
டேய், அவனே ஒன்றையில பேசி உதவாங்கன்னா நீ ஆறையில பேச சுத்து வாஜா சத்துலாம் இருக்கிற.
எதுக்கு பத்திங்க? ஏய்
பத்து என்னம்மா பத்து மணின்ற மணி நாலு மணி ஆக போகுது.
எதா பத்தினி வாயில நான் தரேன்.
பத்து
ஆ ஆ அவ தரக்குறா பாரு.
ஆ ஆ ஆ
எத்தாது வைடா வாயில.
ஏதோ வந்தா
ஆ கை தூக்கு கை தூக்கு
அம்மால பல்பு பீஸ் போட்டுருவோம்னு நினைக்கிறேன் நான்.
கேளுங்க. என்னடா உனக்கு கேட்காத? என்ன கேளு கேளு கேளுடா கேளுடா கேளு
இரு இரு, கேட்டா என்னடா? ஓ அம்மால கரெக்ட் இப்பதான்டா பாஸ் ஆகுது எனக்கு.
கேளு கேளு கேளு
ஏம்மா அவன் பாருமா ஜவம் பண்ணிக்கிறான் பதி மேல மேல மேல.
கேளுடா.
அவன் கேட்க மாட்டான். கேளாத, கேளு கட்டிதான்.
கேளு கேளு கேளு, நான் பெரிய கேளு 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 கேளு.
உட்காருமா.
நான் புத்தி நீ கேளுடா. கேளு நீ கேளுடா.
பணம் கொடுத்தவன் நானே பிடிக்கல, அவன் மட்டும் பிடிக்கிறான்.
அம்மா தெரியாத ஒரு புடி பாஞ்சுன்னு புஷ்டமா ஆ
என்ன பண்ணுறது? போ போ.
போட்டீங்களா?
கரெக்டாக கேட்டாங்க பாரு, கேட்டாங்க பாரு பொட்டேன்.
எல்லாரும் பொட்டிங்களா ஆகிட்டியா? கட்டியால அடிச்சு முட்டை குழம்பு ஊற்றுவேன். இப்போ வந்தனா போனோம் நல்லா இருக்குதாடி?
ஆ
பொட்டிங்களை சேர்த்துக்கணும் கூத்தா இருக்குங்க. ஆ பொட்டிங்க இல்லாதான் ஒன்னும் தெரிஞ்சோ தெரியாதோ அந்த தேவடியா கழுத்துல தாலி கட்டி தெய்வம்
சீக்கிரமா கேளுடா, சீக்கிரமா கேளு. ஆ அதேதான்.
தெய்வம்.
அண்ணின்னு ஒரே ஒரு வார்த்தை, உனக்காக இல்லை எங்க உடம்புக்காக சொல்லுமா. அண்ணி
ஆ டே டே டே
என்னடா
எங்கனா அண்ணி
நான் சொல்றேன். இந்த வருமா அண்ணி அண்ணி சொல்ல நான் சொல்ற மாதிரி சொல்லுனா. ஆ ஐயோ
என்னவோ தெலுங்கு படம் பாக்குற மாதிரியே பாக்குறாள் எங்களை.
என்னாச்சு? ஆ
என்ன என்ன நான் என்ன கேட்கிறேன்?
அண்ணி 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 அண்ணி
வாடி வாடி போமா
யாரா யாரா அவன் கல் எடுத்துன்னு வரான்?
வாங்கடா.
மிளகா டப்பாசி வெடிக்க போறான் பாரு.
பொறுக்கியோ
இது சொல்லுவாங்க ஒரு தற்காப்புக்கு.
அவளை அவளை அடிச்சு கேளு கேளு.
டேய் டேய் நான் சொல்ற மாதிரியே சொல்லு. ஆ சொல்லு. ஆ ஆ சொல்றியே. ஆ
ஏய் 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 புடிங்க அம்மா, நீங்க வாங்கலாமா? எப்படியா போய் ஓரம் வாடா. பின்னாடியே
ஆ ஆ சொல்லு. ஆ
ஏய்
ஏய் போயிட்டா போயிட்டா போயிட்டா.
என்னடா?
எப்படிலாம் காப்பாத்து? அம்மா மூணு காலி வருதோ இல்லையோ, ஒரு ஆளே ஆக்கி போடுவாங்க. எங்க எங்க பிடிக்காதீங்க இந்த மாதிரியா?
சரி ஆ விட்டு ஆ விட்டு இன் கிடையாது.
என்னடா உனக்கு என்ன இன்னைக்குன்றா?
ஏய்
இரு பானை எடுத்துக்கிறேன்.
அவனுக்கு சொல்ல வர இருமா. இன்
என்ன என்னடா அவன் என்னன்றான்?
ரெண்டாவது எழுத்து இன்னும் யாரா?
யார் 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 என்ன இன்னும் நான் என்ன சொல்ல? டேய் நான் என்ன சொல்ல சொன்னேன்? இன்னும் என்ன சொல்ல சொன்னா? என்ன நான் சொல்ல சொன்னா? என்ன என்ன சொல்ல சொன்னா? என்ன சொல்ல சொன்னா? டேய் நான் என்ன சொல்ல சொல்லிக்கிறேன்? என்ன சொல்ல சொன்னேன்? என்ன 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 சொல்ல சொன்னேன்? என்ன சொல்ல சொன்னேன்?
என்ன இது? என்ன இது? என்ன இது? என்ன இது? என்ன இது? என்ன இது? ஐயோ ஐயோ
உங்க அம்மால ஐநூறு ரூபாய் கைக்கு போட்டு இதே மாதிரி பத்து நாள் செய்யணும். அப்பதான் டாக்டர் தொப்பு போட்டு நினைக்கிறாரு.
என்னடா என்னடா லாரிக்கு வந்த கதை? என்ன லாரி அப்செட் ஆன மாதிரி ஆகி கிடக்குறான்.
ஏய், யாருக்காக
ஓ,
உடம்ப காட்ட எடுக்கணும்.
இது? கோதண்டத்துக்காக இந்த மாளிகை, வசந்த மாளிகை. இது யாருக்காக?
அந்த தேவடியாளுக்காக உனிக்கேக்கு உனிக்கேக்கு.
ஏய்
மயிலே மயில நான் இறங்க போடுமா?
போட்டா
வெள்ளை ஜாக்கெட் எல்லாம் பாருமா.
குடும்பம் மனைங்கெல்லாம் குட்டு சோறதெல்லாம். டேய் புறம்போக்கு நியாயமத்தெல்லாம் நீதியா?
விடு விடு. இந்த மாதிரி எத்தனை ஜாக்கெட்டை பார்த்துருப்பேன்.
யாரு பாப்பாளே?
என்னடா நோண்டி கிடக்குறா?
டேய் நீங்களாம் ஒரு ஆம்பளைங்க சொல்றதுக்கு அப்படியே அசிங்கமாக்குதுடா.
என்ன நோண்டி கிடப்பா?
யார் சொன்ன?
யாரு பொட்ட? ஏ பொட்ட பையா?
நான் பொட்டத்தாமா, நான் பொட்டையா இருக்க வந்தா பணத்தை கட்டிட்டு ரோல் பண்ணி கிடக்குறேன்.
டேய்
தேவடியால பார்த்தா தேவடியான்னா நம்மள தேவடியான்னு கேட்கறான்.
ஏ ஏந்து போ, ஏந்து ஏய் நீ இப்படி போ, நீ இப்படி போ.
இல்லை, நான் கொட்டை பின்னாடி போறேன்.
ஏன் என்னத்துக்கு யாரு கடை கொடுத்துக்கிற?
போன் நம்பர் கொடுத்துக்கிறேன். இரு, மைக்கில் ஆண்ட மைக்கில் ஆண்ட கொடுத்துக்கிறேன்.
நாங்களா கொடுக்காத, நாங்க என்னத்துக்கு வச்சுக்கிறோம்?
போன வாட்டி பதினோரு பேராம் பாரு, எப்படித்தான் சமாளிச்சா தெரியல.
நாங்க எது பதினொன்னு ஒரே ஒரு ஆள் பாக்கி இல்லையா? டீ கடைக்காரங்க ஆறிக்கிட்டு இருக்குது, டீ கூட வச்சுக்கணும் ஆட்டிக்குது. ஏய் அண்ணின்னு சொல்லாத பொண்ணு இனிமேல் நான் அரண்மனையில் இருக்கவே கூடாது.
வா, சுடு தண்ணி வந்து.
ஆடை யாருது? ஆபணம் பொன் பொருள் எல்லாம் யாருது? ஏய் எல்லாத்தையும் கைட்டு போட்டு
ஐயா, நீ தெலுங்குல பேசுற பழகுது.
அங்கட கோரத்து காட்டுங்கிற டோர கண்ணா
அது எங்கன்னா சொல்றாள் பாரு.
மிரண்டு கொடுக்குறா, மிரண்டு கொடுக்குறா, மிரண்டு
ஆ, இப்பதான் வேலை செய்யுது.
மிரண்டு கொடுக்குறா. கண்ணு பத்தியா அவளுக்கு ஊழ தரிப்பிக்குது. அத்தனை கண்ணு பத்தியா என்ன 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 பார்த்தா
ஆ, இப்ப ரெடி பண்றான் என்ன, என்ன ரெடி பண்றான். பொம்பளை வேஷக்கார கூட சேராதரா சேராதரா.
ஏய் பொன் பொருள் ஆட ஆபரம் அனைத்து கைட்டு போட்டு இந்த இடத்த விட்டா நீ ஓடி போகணும்.
வேஷ காட்டி
கைட்டு ரெண்டு.
கைட்டு கைட்டு கைட்டு.
நல்லா திருப்பி காட்டுறாடா சூத்த.